Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். என்ன கபடி பிகேஎல் ஸ்டார்ட் ஆயிடுச்சாம்பிங்க? இன்னும் இல்லை, அதை பற்றி இன்ஃபர்மேஷன் இல்லை. பட் யுவா கபடி சீரீஸ் தமிழ்நாடுக்காக ஸ்பெஷலாக பண்ணது ஃபைனல் முடிஞ்சு இன்னைக்கு. வேல்ஸ் யூனிவர்சிட்டியும் கற்பகம் யூனிவர்சிட்டியும் விளையாண்டாங்க. அது என்ன ஆச்சுன்ற இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய நேயர் தான் போட்டிருந்தீங்க, என்ன சார் கிரிக்கெட் பக்கமே சாஞ்சிட்டீங்க, come the side, kabaddi final நடந்திருக்கு, நீங்கள் பாட்டு பேசாமல் இருக்கீங்க, பேசுங்கன்னாங்க. Thank you so much remind பண்ண அத்தனை பேருக்கும். ரைட், இந்த சீரீஸ் எஸ்பெஷலி தமிழ்நாடுக்காக நடந்தது. Yuva Kabaddi series is famous. இல்லைன்னா நம்மளுக்கு சுதாகர் ஆகட்டும், பெரிய பெரிய பிளேயர்லாம் வந்தது. இந்த டோர்னமெண்ட்டே பதினாறு டீமு, முந்நூற்றி இருபது பிளேயர் விளையாண்டாங்க. நூற்றி இருபத்தோரு மேட்சஸ் மொத்தம் மூணு ஸ்டேஜாக கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ எல்லாம் ஒரு தடையாக முடிஞ்சு ஃபைனல் முடிஞ்சு வேல்ஸ் தான் ஜெயிச்சாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க இந்நேரம். Fantastic match it was. One sided தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு அஞ்சாவது நிமிஷத்தில் ஒன் சைடு ஆகிட்டார். யார்? நம்மால் தான், தமிழ் தலைவாஸ் அல்லூர் சதீஷ். இவருக்கு தான் சான்ஸ் கொடுக்காம பூச்சாடி காமிச்சிட்டு இருந்தார் நம்ம அஷன் குமார் அவங்க அசிஸ்டன்ட்லாம். ஏ நெய்தா ஓ நெய்தா அம்னே கிரிப்பா கி ஏ கீன். பாருங்க என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸு, சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். அந்த ஃபைனல் நாலாவது நிமிஷத்தையே ஒன் சைடு ஆக்கி விட்டார். பார்த்துருப்பீங்க, நாலாவது நிமிஷம் வந்து ரைடு எடுக்க வராரு. ஃபைவ் ஒன் அந்த மாதிரி இருந்தது ஸ்கோரு. அப்போ வந்து ஆல் அவுட் பண்ணி விட்டார். நாலாவது நிமிஷமே எதிரி கற்பக யூனிவர்சிட்டி மூணு பேர் இருந்தாங்க மேட்டில். நம்ம அல்லூர் சதீஷ் தான் வந்தார். மூணு பேர் டாட்ஜ் பண்ணி ஏற்கொடு தாண்டி வந்து மிட் லைனை தொட்டுட்டார். மூணு பேர் அவுட் இல்லாமல் ஆல் அவுட்டுக்கு ஒரு ரெண்டு ஃபைவ் பாயிண்ட் ரைடு அங்கேயே போச்சு. டென் is to one, ஒம்பது பாயிண்ட் பெயினில் போயிட்டாங்க எடுத்தோடனே. த்ரூ அவுட் லீடு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்க. ஆஃப் டைமில் twenty eight is to nine. அதுக்கப்புறம் ஃபைனல் முடியும் போது forty nine is to nine final whistle blow பண்ணும்போது. அடுத்த செகண்ட் ஹாஃபில் இருபத்தோரு பாயிண்ட் எடுத்தாங்க அல்லூர் சதீஷ் டீமு. அவங்க ஒரு பத்து பாயிண்ட் எடுத்தாங்க. ஸோ மொத்தத்தில் it was one sided final. நிறைய அவார்ட் செரிமனி எல்லாம் நடந்தது. ரொம்ப பெருமையான விஷயம், தமிழ்நாடுக்குன்னு ஒரு இன்னொரு கபடி வந்தது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மன்பிரீத் சிங் இல்லை, ஹரியானா ஸ்டீலர் கோச், அவர் வந்திருந்தார் சீஃப் கெஸ்ட்டாக. என்ன ஒரு சந்தோஷம் ஒரு முகத்தில். அவ்வளோ சந்தோஷம் நம்ம கோச்சுக்கிட்ட கூட நான் பார்க்கல நம்ம பசங்க விளையாடும்போது. ஆமாம், அவருக்கு அவார்டு கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் என்னமோ தான் டீமு தான் ஜெயிச்ச மாதிரி அவர் தான் ஏ துச்சி கீத்த ஃபைனல் விளையாண்டார மன்பிரீத் புனேரி பல்தன்கிற ஹரியானா அவர் வந்திருந்தார். எப்போதும் ஒரு யூனிஃபார்மில் பார்த்தோமா, இன்றைக்கி பார்த்தா அவ்வளோ ட்ரிம்மாக கெத்தாக இருக்காருங்க அவர். பேண்ட் ஷர்ட்டில் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி சோலை ராஜா, அவர் தான் president of Tamil Nadu amateur kabaddi federation, அவர் வந்திருந்தார் சீஃப் கெஸ்ட்டாக. ரெண்டு பேர் சேர்ந்து அவார்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஹரியானா ஸ்டீலில் வந்திருக்காருன்னா ஆள் எடுக்க, இது பிளேயர் எடுக்க போகிறாருன்னு அர்த்தம் பிகேலுக்கு. ஆமாம், நல்லது தானே. New young player, new retain player, இந்த மாதிரிலாம் நிறையா வருவாங்களே, இதுலேருந்து வர்றது தான். Very nice to see. இதில் என்னென்னா, அல்லூர் சதீஷ்க்கு ஏன் சான்ஸ் கொடுக்கணும் இப்போ யோசிப்பாங்க நிறைய பேர். யார் யார் வந்து அவர் சரியில்லை சார், கொடுத்த சான்ஸை சரியாக விளையாட வைக்கல சார், நீங்கள் தான் சொன்னீங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூப்பிட்டா என்ன பண்ண முடியும்? மாசான முத்து ஆகட்டும், இவர் ஆகட்டும். ஸோ இதுதான் தோத்தது காரணம் தமிழ் தலைவர். சும்மா சும்மா ஞாபகமாக வருது, அது பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஜெயிச்ச மேட்செல்லாம் விட்டோமேன்ட்டுன்னு. ரைட், மற்றபடி இதுக்கே வருவோம். அவார்ட்ஸ் நிறைய கொடுத்தாங்க. அண்ட் பெஸ்ட் ரைடர் வந்து மிஸ்டர் கங்காநாத் கிருஷ்ணன் அவர் கொடுத்தாங்க. டோட்டல் நூற்றி அறுபத்தோரு ரைடு பாயிண்ட்டுங்க, ஐம்பதாயிரம் ரூபா கேஷ் ப்ரைஸ். அவர் கேஆர் ஸ்போர்ட்ஸுக்கு விளையாண்டார் இந்த டோர்னமெண்ட்டில். அதே மாதிரி லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர், பெஸ்ட் டிஃபெண்டருக்கு வந்து அவார்டு அவர் வந்து சக்திவேல் தங்கவேலு, நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிகேஎல் விளையாடிருக்கார், ஐம்பத்தெட்டு டேக்கிள் பாயிண்ட் இந்த சீசன்.
இந்த விளையாண்ட டோர்னமெண்ட்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் அவருக்கும். அவர் வந்து Karpagam university second runner up வந்தாங்களா, அவங்களுக்கு விளையாண்டவர். அவர் மொத்தமாக யுவா கபடியிலே நூற்றி எழுபது ப்ளஸ் பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு ஐம்பத்தஞ்சு மேட்சில். Is not a சாதா player, very good player. And இன்னொரு ஸ்பெஷல் அவார்டு ஒன்று கொடுத்தாங்க, சூப்பர் ரைட் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு. ஆமாம், நௌஷாத் அலிக்கு ஐயாயிரம் ரூபாய். நல்லா அந்த இந்த மாதிரி ரெக்கக்னிஷன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சி தெம்பு வரும். அடுத்த செட் ஆஃப் பீப்புள் ஆ நானும் சாதிக்கிறேன்னு வருவாங்க. கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எம் சங்கர், மணிகண்டன், நேசமணி, என் சூர்யா, சரண் முருகேசன், எஸ் பாலமுருகன், எம் கஜேந்திரமூர்த்தி, சக்திவேல் தங்கவேல், இவங்களாம் தான் கற்பகம் விளையாண்டாங்க. வேல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த முடிஞ்சு போன ஃபைனல்லே பன்னெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாரு நம்ம அல்லூர் சதீஷ் கண்ணன். அப்புறம் சக்திவேல் ஒரு எட்டு பாயிண்ட்டு, திருமுருகன் ஒருத்தர் அவர் ஒரு ஆறு பாயிண்ட்டு, பாபு முருகன் ஒரு நாலு, அஜித் குமார்னு ஒரு நாலு, forty nine nineteen one sided. அப்புறம் நிறைய பேர் இருந்தாங்க. அண்ட் சுப்பிரமணியன் ஒருத்தர், அருண் இருந்தா பாபுன்னு, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்கள பற்றிலாம். பட் இந்த டோர்னமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணி முடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ இனிமேல் இதை பற்றி நிறையா ரெடி ஆகிடுவாங்க. இப்போது அனௌன்ஸ்மெண்ட் எனி மூமெண்ட் வந்துடும். கிரிக்கெட் மேட்சும் நடந்துகிட்டு இருக்கு தெரியும் உங்களுக்கு, பிகேஎல். அதனால தான் மன்பிரீத்தும் வந்திருக்காரு. பிளேயர்லாம் யார் யார் செலக்ட் பண்ணலான்னு இன்னும் நாள் டீட்டெயிலாக இன்னும் யார் யார் என்னென்ன பெர்ஃபார்ம் பண்ணாங்க மட்டும் நிறைய அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் மெடல்லாம் கொடுத்தாங்க. செமிஃபைனல் அதெல்லாம் பேச முடியல, ஏன்னா பிஸியாக இருந்துச்சு கிரிக்கெட்டில் வேறு. ஸோ அதனால தான். எனிவே ரிமைண்ட் பண்ணாங்க நிறைய பசங்க, நானே மறந்துட்டேன் ஃப்ராங்காக சொல்லணுன்னா. இவ்வளோக்கும் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய மேட்செல்லாம் கவர் பண்ணேன். இவரெல்லாம் விளையாடுவார், ஜெயசித்ரா கிளப்புக்கு விளையாடுவார், சுதாகர்லாம் சொன்னேன். பட் அதுக்கு விளையாடல, வேறு ஏதோ டீமுக்கு விளையாண்டாரு. அது கூட நீங்கள் சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை, யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கும் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. பட் எனிவே ஃபைனல் முடிஞ்சதுனால பேசி தான் ஆகணும். And eventually deserving winner Vels University Yuva Kabaddi series Tamil Nadu edition twenty twenty four first time இது. ஸோ இனாகுரல் எடிஷனு வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஜெயிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் விளையாண்ட அத்தனை பேருக்கும், முந்நூற்றி இருபது பிளேயருக்கும். மேலும் மேலும் அவங்க ஜொலிக்கணும் அவங்களோட கேரியரில். ரைட், நீங்கள் பார்த்தீங்களா என்ன நினைக்கிறீங்க? எந்த இடத்துல மேட்ச் மேட்ச் நடந்த மாதிரி தெரியல, ஒன் சைடட் ஆயிடுச்சு. த்ரூ அவுட் the டோர்னமெண்ட்டில் என்ன ரசிச்சிங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்கும் தெரியுது. ஸோ அதை வச்சு நான் இன்னும் நிறைய வீடியோ போடுவேன், உங்களுக்கு கண்டென்ட் கிடச்ச மாதிரி இருக்கும். ரைட், கிரிக்கெட் பற்றி நிறைய பேசியிருக்கேன். நேற்று ரோஹித் சர்மா பா அந்த மோசமான பிச்சில் ஃபிஃப்டி அடிச்சது எவ்வளோ பெரிய விஷயம்னு வேறு போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அசுரன் மாதிரி நடித்தார் சூரி, ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன் ரீசெண்டாக. அண்ட் அதை பற்றி நான் ரிவ்யூவும் போட்டிருக்கேன், பார்க்கலன்னா அதுவும் நீங்கள் போய் பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ஸோ படம் பேர் வந்து கருடன், சூரி, சசிகுமார், சமுத்திரகனி, இதே சேனலில் இருக்குது. சினிமா ரிவ்யூ இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. நீங்களும் போய் பார்த்து எனக்காக பிடிக்குதாலே ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க. நிறையா இருக்குது பேசுறதுக்கு சினிமா பற்றி. ரைட், ஒரு பத்து பேர் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.